இப்போ இவருக்கு ரெண்டாவது ஒய்ஃப் வேறு ஒன்று Setup பண்ணிக்கணும்னு ஆசை. அதனால் ஃபஸ்ட் ஒய்ஃபு துரத்தி விட்டுருவார் வீட்டு விட்டு. துரத்தி விட்டதுக்கப்புறம் வந்து பானுமதி வந்து உண்டாயிருப்பாங்க. அப்போ வந்து சிவாஜிக்கு வந்து லெட்டர் எழுதுவாங்க, இந்த மாதிரி நான் இப்போது தலை முழுகாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வசனம் யார்? கலைஞர். ரங்கோன்றதா அறிஞர் அண்ணா அவர்களுடைய கதை. வசனம் வந்து நம்ம கலைஞர் அவர்கள். பானுமதி வந்து நான் தலை முழுகாமல் இருக்கிறேன் அப்படின்னு வில்லன் கேரக்டர் சிவாஜி, நான் தலை முழுகி விட்டேன் அப்படின்னு பதில் வந்திருக்கும்.
இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ரங்கோன்றதான் ஒரு படம், சிவாஜி சார் படம். அதில் சிவாஜி சார் வந்து பானுமதி வந்து ஃபஸ்ட் ஒய்ஃப், இவருக்கு ரெண்டாவது ஒய்ஃப் வேறு ஒன்று Setup பண்ணிக்கணும்னு ஆசை. அதனால் ஃபஸ்ட் ஒய்ஃபு துரத்தி விட்டுருவார் வீட்டு விட்டு. துரத்தி விட்டதுக்கப்புறம் வந்து பானுமதி வந்து உண்டாயிருப்பாங்க. அப்போ வந்து சிவாஜிக்கு வந்து லெட்டர் எழுதுவாங்க, இந்த மாதிரி நான் இப்போது தலை முழுகாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வசனம் யார்? கலைஞர். ரங்கோன்றதா அறிஞர் அண்ணா அவர்களுடைய கதை. வசனம் வந்து நம்ம கலைஞர் அவர்கள். பானுமதி வந்து நான் தலை முழுகாமல் இருக்கிறேன் அப்படின்னு வில்லன் கேரக்டர் சிவாஜி, நான் தலை முழுகி விட்டேன் அப்படின்னு பதில் வந்திருக்கும். அண்ணா அவர்கள் கூப்பிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது, அவ்வளோ ரத்தன சுருக்கமாக கதையே அதில் கொண்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி அண்ணா அவர்களுடைய வேலைக்காரி அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ அதுக்கு விமர்சனம் எழுத சொல்லி கலைஞர் அப்பப்போ எல்லாத்துலேயும் எழுதிட்டு இருப்பார் இல்லையா. அப்போது பட்டாசு தொழிற்சாலையில் வந்து ஒரு தீப்பொறி விழுந்தது விழுந்தது போல் இருந்தது அப்படின்னு சொல்லி கலைஞர் அவ்வளோதான், வேறு ஒன்றுமே எழுதலை. என்னென்ன இது என்னென்னலாம் பண்ண போகுது அப்படிங்கிறத வந்து எவ்வளோ பெரிய ரெவல்யூஷன் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் எழுதியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு இது படித்தப்போ ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. என்னென்னா, இந்த பூம்புகார் படத்தில் வந்து அந்த கோவலன் இறந்த உடனேயுமே ஒரு பாட்டு, மாயவநாதன் ஒரு கவிஞர்லேருந்து நல்ல பாட்டு. அந்த பாட்டில் வந்து அன்று கொல்லும் அரசின் ஆணை வென்று விட்டது. ஆனால் கோவலன் செத்துருவார் அந்த இடத்துல பாட்டு வர்றதுனால அன்று கொல்லும் அரசின் ஆணை வென்று விட்டது, நின்று கொல்லும் தெய்வம் எங்கே சென்று விட்டது அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். அது கரெக்டாக இருந்தது. ஏன்னா ஒரு இவ்வளோ நல்லவன் வந்து செத்து போயிட்டாங்க போது நின்று கொள்ளக்கூடிய தெய்வங்கிறது அது எங்கே போச்சு அப்படின்னு. அன்று கொல்லும் அரசின் ஆணை வென்று விட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே சென்று விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கே பி சுந்தராம்பாள் அண்ணா அந்த அம்மா வந்து ரொம்ப பக்தி பழம். அவங்க அவங்க கூப்பிட்டு எண்ணி அது தெய்வம் எங்கே சென்று விட்டது, நான் பாட மாட்டேன் அப்படின்ட்டு. அது என்ன தெய்வம் எங்கேயோ சென்றுச்சுன்னா அது எதுக்கு நான் பாடணும், நான் பாடல அப்படின்ட்டு. அப்போ அந்த பாட்டு அவங்க பாடினா தான் நல்லா இருக்கும்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அம்மா பாட மாட்டேன்ட்டுச்சு. விஷயம் கலைஞருக்கு போயிருக்கு. அப்போ மாற்றிடலாமா, ஏன்னா பாட்டு நல்லா இருக்குது. அன்று கொள்ளும் அரசன் ஆணை வந்து வென்று விட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே சென்று விட்டதுன்னா அந்த மீனிங் ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் கரெக்டாக இருக்குது. ஆனால் அந்த அம்மா பாட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் கலைஞர் அதை வாங்கினாரா, வாங்கி அதை அப்படியே பார்த்தாரு. நின்று கொள்ளும் தெய்வம் இங்கே வந்து விட்டது அப்படின்னு சொல்லி மாற்றினார். அதாவது தெய்வம் இங்கே சென்று விட்டது, காணாமல் போயிடுச்சு அப்படின்ட்டு இருந்ததை தெய்வம் இங்கே வந்து விட்டது அப்படின்னு சொல்லி மாற்றி இப்போ கொண்டு போய் அந்த அம்மா கிட்ட கொடுங்க. உடனே கே பி சுந்தராம்பாள் படிச்சுட்டு பரவாயில்ல தெய்வம் இங்கே வந்து விட்டதுன்னு சொல்லி அவங்களே தெய்வம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாடிட்டாங்க. அந்த பர்டிகுலர் இடம் வரும்போது அவங்க நினச்சாங்க தெய்வம்னு ஒன்று அம்மன் கிம்மன் ஏதாவது ஒன்று காமிக்க போகிறாங்க, சாமி ஏதாவது வரப்போகுது காமிக்க போகிறாங்க அப்படின்ட்டு. நின்று கொள்ளும் தெய்வம் இங்கே வந்துக்கிட்டதுன்னு கண்ணகி விஜயகுமாரியை வந்து ஷாட் போடுங்க அப்படின்ட்டு கலைஞர் அவங்கள தெய்வமாக்கிட்டாரு. இந்த அம்மாவுக்கு ஒரே ஷாக்கு, என்ன இது என்னை ஏமாத்திட்டீங்க, தெய்வம் வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு விஜயகுமாரி வர்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர் சொல்லியிருக்காரு அவங்க தான் இந்த இடத்துல தெய்வம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி. இப்படி கலைஞர்கிட்ட வந்து அந்த சாதுரியம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ விஷயங்களில் அந்த சாதுரியங்கிறது, அந்த எழுத்து திறமை அப்படிங்கிறது நிறைய விஷயங்களில் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி கலைஞருக்கு வந்து இந்த பேர் கலைஞர்னு சொல்லி பேர் வர்றதுக்கு அது கூட சுவாரஸ்யமாக இருந்தது. என்னென்னா நடிகர் எம்ஆர் ராதா அவர்களுக்கும் அண்ணா அவர்களுக்கும் நல்ல ஒரு பழக்கம், நல்ல ஒரு நட்பு, நல்ல புரிதல் அதோடு இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து திடீர்னு ராதா அவர்களுக்கு வந்து அண்ணா அவர்கள்கிட்ட ஏதோ கோவம் கோவம் வரும்போது அப்போ இவர் ஒரு ஊரில் நாடகம் நடக்குதுன்னா பக்கத்துலேயே ஒரு முப்பது கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் ராதான நாடகம், அண்ணா அவர்கள் எழுதுன நாடகம் அது ஒன்று நடந்துகிட்ருக்கும். அப்போ போஸ்ட் போட்டிருக்காங்க, இவர் பார்த்துருக்காரு எம் ஆர் ராதா அவர்கள், அறிஞர் அண்ணாவின் அப்படின்னு சொல்லி போட்டு பெரிய போஸ்ட் எல்லா பக்கம் ஒட்டியிருந்தாங்க. இவருக்கு அவர் மேலே இருக்கிற கோபம், இவர் நாடகத்துக்கு யார், நம்ம கலைஞர் தான் கதை வசனம் அந்த நாடகத்துக்கு. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, அண்ணாவின் அப்படின்னு சொல்லி போட்டோடனே இவர் வந்து இவரும் அறிஞர் மூக்கா முத்து மு கருணாநிதி அவர்களின் தூக்கு தூக்கி அப்படின்னு சொல்லி போஸ்ட் அடிச்சிட்டார். இது அண்ணா வரைக்கும் போயிடுச்சு, அவர் ஒன்றுமே கண்டுக்கல. கலைஞர் பதறி போய் என்னங்க இப்படி பண்ணி வச்சிட்டீங்க? இல்லை இல்லை அது அந்த ஆள் அண்ணா அறிஞர்னு சொல்லி போட்டு வச்சுருக்காரு, அதனால தான் நான் உனக்கு போட்டேன். அவர் மட்டும்தாங்க அறிஞர், நான்லாம் அறிஞர், அதனால் அவருக்கு போடலாங்க அப்படின்னா எம்ஆர் வழக்கமான பாணியில் கேட்டேன். அப்போ நீ என்ன முட்டாளா, அந்த ஆள் மட்டும்தான் அறிஞர்னா நீ எல்லாம் முட்டாளா, நீ தானே கதை வசனம் எழுதிக்க, நானும் ஓகே பண்ணிக்கனால. இல்லைங்க அவர் அறிஞர், நான் எல்லாம் சாதாரண ஒரு கலைஞன் அவ்வளோதான் அப்படின்னாரு. அப்போ அந்த டைட்டிலே உனக்கு கொடுக்குறேன், கலைஞர் மு கருணாநிதின்னு சொல்லி.
அதுக்கப்புறம் அது அந்த இது கடைசி வரைக்கும் அவர் ஸ்டாண்டாக. என்னென்னா அவர் அண்ணா அவர்கள் மேலே வந்து எந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு மரியாதைகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அதை சொன்னோன்னே பதறி போய் சொல்லி அதை உடனடியாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காரு. ஸோ அதே மாதிரி வந்து அவருடைய சில தைரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் மாமூலாக சொல்கிற மாதிரி இந்த பேர் மாற்றுறதுக்காக தண்டவாளத்தில் படுத்தது அது இதுன்னு இந்த மாதிரிலாம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் சினிமாவுக்கு வர்ற காலத்துலேருந்தே அவருடைய துணிச்சலுங்கிறது எல்லாத்துக்கும் வரவே வராது. ஏன்னா வேலை தேடி போகிறோம். ஒருத்தர் வேலை தேடி போகும்போது என்ன கேட்பான், என்ன சம்பளம் என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்க அப்படிம்பா. தண்ணி பாட்டில் கொடுங்க, எவ்வளோ வேலை சொன்னாலும் அதே கொடுங்க, எதுவும் ஒன்று என்ன சம்பளம் கொடுப்பீங்க என்னென்னா அவங்க அவங்க தான் சாய்ஸ். இவர் வேலை தேடி போகிறாரு. இவர் முதல் முதலாக சினிமாக்குள்ளே வேலை தேடி வர்றாரு. ஏ எஸ் சாமின்னு ஒரு டைரக்டர், அவர்கிட்ட போய் நிற்கும் போதே இவர் முதல்ல எனக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் சம்பளம் தரணும், அது உங்களுக்கு முடியுமா, இரநூத்தம்பது குறையக்கூடாது அப்படின்ட்டுருக்காரு. அப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தான் நான் வேலை பார்ப்பேன். என்ன எவனாவது இப்படி கண்டிஷன் போடுவானா வேலை கேட்குற இடத்துல, ஏன்டா இருந்தாலும் வித்தியாசமாக இருக்கான், அஞ்சு மணி வரைக்கும் தான் வேலை பார்க்குறாங்கிறான், அதுக்கப்புறம் பார்த்தா இரநூத்தம்பது ரூபா சம்பளம் இந்த ஆள் நிர்ணயம் பண்ணிட்டு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு என்னென்னலாம் தெரியும் அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்தா அதில் வந்து ரொம்ப அதில் வந்து கேட்குற நியாயம்தான். ஏன்னா இந்த அளவுக்கு எழுத்து வந்து இந்த ஆளுகிட்ட அந்த திறமை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வரும்போதே தலை வணங்காமல் இந்த ஆள் இந்த அளவு கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரின்னு வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. இவர் ராஜகுமாரி படம், அதில் எம்ஜிஆர் அவர்கள் ஹீரோ. அந்த படம் அப்படியே வந்து அபிமன்யுன்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த ரெண்டு படத்துக்கும் எல்லாமே உட்கார்ந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு மாங்கு மாங்குன்னு கதை வசனம் அது இது அதில் பாட்டெல்லாம் வேறு எழுதியிருக்காரு. இத்தனையும் வேறு எழுதிட்டு அந்த ரிலீஸ் அப்போது எல்லாம் வேண்டப்பட்டவங்க எல்லாத்துக்கிட்டையும் இந்த ரெண்டு படம் நான் அப்படி ராத்திரி பகலும் கஷ்டப்பட்டேன், இவ்வளோ வேலை பார்த்துருக்கேன், அப்படி பண்ணியிருக்கேன், நான் தான் வசனம் எழுதியிருக்கேன், ஸ்க்ரீன் ப்ளே அது இது எல்லாமே சொல்லி எல்லாத்தையும் சொந்த பந்தங்களையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு, எனக்கு இதே அனுபவம் எனக்கு நடந்திருக்கு. சிவப்பு ரோஜாக்கள் முதல் முதல் டைலாக் எழுதணுன்னு நானும் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து சிவப்பு ரோஜாக்களுக்கு வந்து கூப்பிட்டு வந்து என் பேரையே காணோம். அது அது வேறு சமாச்சாரம். அது மாதிரி இவர் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து வச்சுட்டு எல்லாமே நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னையுமே கடைசியில் டைட்டில் வரும்போது வந்து வசன உதவி மு கருணாநிதி அப்படின்னு போட்டிருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு கதை எழுதி திரைக்கதை எழுதி வசனம் பண்ணி கடைசியில் வசன உதவி அப்படின்னு சொல்லி போட்டோன்னே அப்போவே வீட்டில் சம்சாரம் வந்து எல்லாத்துட்டையும் சொல்லி எல்லாம் பேக்கப் பண்ணி ஊருக்கு புறப்படும், வேண்டாம் இந்த சினிமாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்ஸாக. ஏன்னா அந்த உழைச்சவனுக்கு வந்து அந்த கருத்து திருட்டு அப்படிங்கிறது வந்து அது அவ்வளோ கஷ்டமான சமாச்சாரம், அது ஜீரணம் பண்ணிக்கவே முடியாது. எதை திருடினாலும் காசு பணம் ஏதாவது போயிட்டா கூட பரவாயில்ல, அந்த கருத்து அதை வந்து திருடுறது அப்படிங்கிறது ஜீரணமே பண்ணிக்க முடியாத ஒரு சமாச்சாரம். இதை வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னோன்னே போயிட்டார். போயிட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அவர் வீடு உண்டு அவர் வேலை உண்டு. ஏன்னா அதுக்கு முன்னாலே ஏஎஸ்ஏ சாமி கேட்டிருக்காரு, இந்த அஞ்சு மணி வரைக்கும் தான் வேலை பார்ப்பேன்னு சொல்லிக்க, அஞ்சு மணிக்கு மேலே என்ன? அஞ்சு மணிக்கு மேலே இயக்கம், இயக்கத்துக்கான போராட்டம், எழுத்து, அதை வந்து நான் எந்த காரணம் கொண்டு விட்டு கொடுக்க மாட்டேன், அது காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், அதனால தான் அஞ்சு மணி வரைக்கும் தான் வேலைன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போய் முழு நேரம் இயக்கம் அந்த வேலை இந்த வேலை அப்படின்னு சொல்லி போயிட்டார். அப்போ வந்து அந்த ராஜகுமாரி படம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து அபிமன்யு அந்த படமும் எம்ஜிஆர் அவர்கள் தான். அதுக்கு அடுத்தது வந்து மருது நாட்டு இளவரசின்னு அப்போ விஎன் ஜானகி ரொம்ப பாப்புலரு, மறுபடியும் எம்ஜிஆர் அவர்கள் தான். அதில் படம் ஏதோ ப்ராப்ளத்தில் நின்று போச்சு. நின்று போனதில் மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எதேதோ ப்ராப்ளம் ஃபைனான்ஸு அது இதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த டைரக்டருக்கும் இந்த ரைட்டருக்கும் கதை வசனம் எழுதுகிற ஆள் இருக்காங்களே அவங்களுக்குள்ள ஒத்தே வரல. அப்போ கதை வசனம் எழுதுறதுக்கு இவங்க இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, படத்தை ட்ராப் பண்ணிடலாமா அப்படிங்கும்போது எம்ஜிஆர் இல்லை இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நல்ல கதை அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் கலைஞரை தேடி வீட்டுக்கு வர்றாரு, சொந்த ஊருக்கு. அப்போ வாங்க வாங்கன்னு எல்லாம் கூப்பிட்டு என்ன சாப்பிட்றீங்க என்ன அப்படின்னு ஒன்று. அப்புறம் இவர் வந்து என்ன என்ன விஷயம், இந்த பக்கம் ஏதாவது ஷூட்டிங் வந்தீங்களா என்ன? இல்லை இல்லை சினிமாவுக்கு மறுபடியும் உங்களை கூப்பிட வந்தேன் அப்படின்னு ஒன்றே ஒய்ஃபு மதுரைகிட்ட எல்லாம் இந்த அளவுக்கு காஃபி கொடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு பேக்யார்டுக்கு போயிட்டார். இவருக்கு சாப்பிட்டு நீங்கள் புறப்படலான்னு என்ன, அவர் எங்கே அவர் எங்கேன்னா இல்லை அவர் சினிமான்னா வேணான்ட்டார், உங்களை அனுப்பிச்சி விட சொல்லிட்டாரு, வரவே மாட்டேன்ட்டார், அவ்வளோ கசப்பான அனுபவம் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து எம்ஜிஆர் கெஞ்சி கூத்தாடி அவங்க மனைவியை சமாதானப்படுத்தி அம்மாவை சமாதானப்படுத்தி இந்த படத்தில் பேர் வந்து எந்த காரணம் ஒன்றும் மிஸ் ஆகாது, கண்டிப்பாக முதலேருந்தே இந்த பேர் வந்து போட சொல்கிறேன். அதே மாதிரி சம்பளமும் அவருக்கு என்ன சம்பளமோ அதெல்லாம் பேசியாச்சு, கண்டிப்பாக எதுவுமே மிஸ் ஆகாது, எப்படியாவது நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்புறம் மனைவி அம்மா எல்லாருமே சேர்ந்து, அப்போ இவ்வளோ தூரம் அவர் வந்து உங்களோட நடித்தவர், உங்களோட பழகினவர், உனக்காக இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்காரு, அதனால் நீ சினிமா விட்டுறக்கூடாது, சினிமாவில் உனக்கு ரொம்ப நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் இவ்வளோ சொல்கிறார், நீ போ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் மருதநாட்டு இளவரசி வந்து எழுத ஆரம்பித்தார். அது எழுதிட்டு இருக்கும்போதே அந்த படம் இன்னும் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஃபைனான்ஸ் டபுள் அது அதுக்கு நடுவுலேயே வந்து மந்திரி குமாரி அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆனோடனே அப்படி ஒரு பேர், அவருக்கும் பேர், கலைஞர் அவர்களுக்கும் பேர். அப்போ தான் நம்ம இவர் வந்து கலைவாணர் வந்து என்எஸ்கே அவர்கள் அவர் ஒரு படம் ஆரம்பிக்கலாம் மணமகள்னு சொல்லி ஒரு படம் ஆரம்பிக்கிறது, அவருடைய டைரக்ஷனில் படம் ஆரம்பிக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ அவர் மந்திரி குமாரி படத்தை போய் பார்த்துட்டு யார் அது, யார் கதை வசனம்னு, யாரோ ஒரு ஆள் புதுசுங்க மு கருணாநிதினு போட்டுக்க, அவர் போய் பிடிச்சிட்டு வா அப்படின்னு. அப்புறம் எங்கேயோ போயிட்டு என்எஸ்கே மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது பார்த்தா அவன் உதவியாளர் யாருக்கிட்டேயோ அரட்டை அடிச்சுட்டு உட்காந்துருக்காரு. ஏன்னா உங்கள்கிட்ட நான் என்ன வேலை சொன்னேன், அந்த கதை வசனம் எழுதுறான பிடிச்சிட்டு வாடான்னு எவன் கூட உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருக்க, யார் அந்த பையன்? அந்த பையன் தான் மு கருணாநிதிங்க. என்னையா சொல்கிறேன்னா, ஆமாங்க அவர் தானே, இவ்வளவு சின்ன பையன் எழுந்தா அப்படின்னு சொல்லி அவர் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சரி வாப்பா பேசுவோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் மேலே கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போனால் மாடிக்கு போய் பேசிக்குவோம் அப்படின்ட்டு மாடிக்கு போனால் கலைஞருக்கு ஒரு ஷாக்கு. என்னென்னா ஜன்னலெல்லாம் மூடி வச்சுருக்கு, கட்டணெல்லாம் மூடி வச்சுருக்கு, ஒரே இருட்டாக இருக்குது. அப்புறம் உள்ளே போனோன்னே கதவு தாழ் போட்டு அப்புறம் லைட்டெல்லாம் போட்டிருக்காரு. அப்போ கலைஞர் வந்து கேட்டிருக்காரு, என்னது எல்லா ஜன்னலும் மூடி வச்சிட்டீங்க, கர்டனை மூடி வச்சிட்டீங்க, பகல் நேரத்தில் எதுக்கு இப்படி மூடி இருட்டாக பண்ணி வச்சு லைட் போட்டு வச்சுட்டீங்கன்னா? இல்லை இங்கே ஒரு பைத்தியம் இருக்குது, அது கொஞ்சம் இடைஞ்சல், அதுக்காக தான் அதுக்காக தான் பாதுகாப்புக்காக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு நம்பிக்கை இல்லை. இங்கே எங்கே பைத்தியம், என்னது என்ன சொல்கிறீங்க, இல்லை அது ஒரு பூதம் மாதிரி அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி, இல்லை இல்லை அது ரஷ்ய நாட்டு பைத்தியம் அப்படிங்கிற மாதிரிலாம் என்னென்னமோ சொல்லியிருக்காரு. இல்லை நான் பார்த்தே ஆகணும்னு அப்புறம் அந்த கர்டனுக்கு பின்னால் தான் உட்காந்துக்கு போய் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் கலைஞர் அவர்கள் போய் அந்த கர்டனை திறந்து பார்த்தால் அமரர் ஜீவா அவர்கள் வந்து உட்காந்துருக்காருங்க. என்னன்னா அப்போ போலீஸ் வாண்டட் கேஸில் இருந்திருக்காரு. அவர் என்எஸ்கே அவர்கள் தான் அடைக்கலம் கொடுத்து இது பண்ணிக்காரு. கலைஞர் அப்படியே பார்த்தோன்னுமே கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஜீவா அவர்களெல்லாம் பார்த்துட முடியுமா நம்ம அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அவரை வந்து அவர் இருக்க இடத்துல போய் அவரை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கலைஞர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, எனக்கு நீங்கள் எதுக்கு கூப்பிட்டீங்க, எனக்கு சினிமாவுக்காக கூப்பிட்டீங்க, அதை விட என் லைஃப்பில் எனக்கு வந்து இது இப்படி ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது வந்து இதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு. அப்புறம் தான் சரிப்பா இந்த மாதிரி கேரளாக்காரர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி அவருடைய கதை தான் ஓகே பண்ணி வச்சுருக்கேன், நான் தான் டைரக்ஷன் பண்ணுறேன், நீ எழுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வசனம் வந்து நீ தான் எழுதணும் அப்படின்னு. சரிங்க எழுதுகிறேன், நான் சொன்னால் அந்த கேரளாக்காரர் கேட்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர்கிட்ட பேசிட்டேன், நீ எழுது அப்படின்னாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து உட்காந்து எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டார். அப்புறம் என்னப்பா சம்பளம் பேசலையா, எவ்வளோ சம்பளம்னா, நீங்கள் பார்த்து எவ்வளோ கொடுத்தாலும் ஓகேங்க அப்படின்ட்டுருக்காரு. கலைஞர் சிரிச்சுட்டே ஒரு பேப்பர் எடுத்து ஒன்றுன்னு போட்டு இவ்வளோதான் சம்பளம், ஓகேயா? ஓகே தான், நான் பக்கத்தில் ஒரு சைபர் கீபர் ஒன்றுமே போடாமல் வெறும் ஒன்றுன்னு போட்டிருக்கீங்களே, ஒரு சைபர் கீபர் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னாராம். உடனே அவர் குசும்பா கலைவாணர் அவர்கள் வந்து அந்த ஒன்றுக்கு இடது பக்கமாக ஒரு சைபர் போட்டிருக்காரு. அப்புறம் இன்னொரு சைபர் போடுங்களேன் அப்படின்னு, இன்னொரு சைபரா அப்படின்னு மறுபடியும் ஒரு சைபர், இன்னொரு சைபரை போடுங்களேன் அப்படின்னு ஒரு நாலு சைபர் போட்டதுக்கப்புறம் ஆ அப்படின்னு ஒன்று என்எஸ்கே சொல்கிறாரு, ஏப்பா ஒன்றுக்கு பக்கத்தில் இடது பக்கம் எவ்வளோ சைபர் போட்டால் தான் என்ன, நாலு சைபர் போட்டிருக்கேன், அது அதுக்கு எதுக்குமே சைபருக்கு வேல்யூ இல்லையே, இது தான் சம்பளமானார். அந்த பேப்பரை கொடுங்கன்னு அதை வாங்கி அப்படி திருப்பி இப்படி காமிச்சாரா, பத்தாயிரம் அப்படின்னு இருந்தது. பத்தாயிரமா அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னு. இல்லை இதுக்காகவே பத்தாயிரம் ரூபா கொடுக்கல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மணமகன் எழுதுனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார். அதுக்கப்புறமா பார்த்தா புரட்சி தலைவர், இவர் கலைஞர், அவங்க எல்லாருமே சேர்ந்து என்எஸ்கே அவங்கெல்லாம் நாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எல்லாருமே பார்ட்னர்ஷிப்பில் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நிறையா படங்கள் வந்து எடுக்கப்பாங்க. ஸோ ஆரம்பத்தில் இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு என்னுடைய பத்திரிகையாளர் நண்பர் ஒருத்தர் இருக்கார், ரவீந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் அவர் இல்லை, அவருடைய சன்னு சுபாஷ்னு எங்களுக்கு எடிட்டராக வேலை பார்த்தவர். அவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு இருப்பார். அவர் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லி சொன்னார். அப்போ தான் கலைஞர் அவர்களை பற்றி சொல்லும்போது இன்னொரு மேட்ரு சொன்னார். அதுவும் ரொம்ப, அதாவது டிஆர் சுந்தரம் மாடர்ன் தேட்டர்ஸ் எவ்வளவோ வெற்றி படம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் எடுத்துகிற அந்த சுந்தரம் அப்படின்னா ஒரு டெரராக எல்லோரும் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஆள் சமயத்துக்கு சவுக்கிலேயே அடித்தாலும் அடிச்சு கொடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ் அவரை பற்றி அவ்வளோவெல்லாம் சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ கலைஞர் வந்து நல்லா ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அவர் ஏதோ ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்துருக்காரு. இந்த மாடர்ன் தேட்டர் சுந்தரம் உண்மையை சொல்ல போனோம்னா எம்ஜிஆர் அவர்கள் வச்சு அலிபாபா நாற்பத்தி ஏழு அந்த படம் எடுத்தவர். நடுவில் எம்ஜிஆர் கொஞ்சம் கால் ஷீட் கொடுக்காம விட்டார். ஏதோ அவருக்குள்ள ஒரு மனஸ்தாபம், அதனால் கால் ஷீட் கொடுக்கல. அப்புறம் ஒரு நாள் வேறு ஏதோ ஒரு இதுக்கு வந்து எம்ஜிஆர் அங்கே போயிருக்காரு. அப்போ அந்த மாடர்ன் தேட்டர் சுந்தரம் வந்து நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க படம் பார்க்குறியா அப்படின்னாரு. எந்த படம் அப்படின்னாரு. இதான் அந்த அலிபாபா நாற்பத்தி எட்டுன்னு ஒரு படம்.
நான் இன்னும் முடிக்கவே இல்லை, இன்னும் நான் ஒரு ரெண்டு மூணு நாள் வேலை இருக்குது, நாலஞ்சு நாள் அப்படின்னு இவர் மனசுக்குள்ளே எப்படியும் என்னை கூப்பிடுவாரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ போய் பார்த்தா ஃபுல் படம் அப்படியே காமிச்சாராம். இவருக்கு ஒரே ஷாக்கு, டூப் வச்சு முடிச்சிட்டார் படத்தை. அந்த மாதிரி ஒரு சுந்தரம்ங்கிறவர் வந்து அப்படி ஒரு கெட்டிக்காரர், அதே நேரத்தில் வந்து பயங்கரமான முரட்டுத்தனமான ஒரு கேரக்டர். அவர் வந்து கலைஞரை கூப்பிட்டு ஏதோ ஒரு இங்கிலீஷ் படம், அந்த படத்தை வந்து இதை வந்து அப்படியே கொஞ்சம் இண்டியனைஸ் பண்ணி சமூக படமாக மாற்றி கொடு, அது வந்து ஹிஸ்டாரிக்கலாக இருக்குது, அது சமூக படமாக வந்து எழுதி கொடு அப்படின்ட்டுருக்காரு. அவர் படமையும் போட்டு காமிச்சிருக்காரு. படமெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கலைஞர் வந்து அதுக்கப்புறமா திரும்பி கொண்டு போய் அவர்கிட்ட ஸ்கிரிப்டை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. கொடுத்தா அவர் வந்து படிக்க ஆரம்பிச்சோன்னுமே அவருக்கு கோபம். மறுபடியும் இவர் படிக்கிறாரு. படிக்கும்போது நான் கூட இருக்கணும்னு சொல்லி கலைஞரே படித்து காமிக்கிறாரு. ஆனால் கலைஞர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னோம்னா, அவருடைய அந்த ஹிஸ்டாரிக்கலாக இருக்கிறத வந்து சமூகமாக மாற்ற சொன்னது இருக்க, அது சமூகமாக மாற்றினா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஹிஸ்டாரிக்கலாக அப்படியாவே அதே மாதிரியே வந்து அவர் அதுக்கு கதை வசனம் மாதிரி திரைக்கதை வசனம் எல்லாம் பண்ணிட்டார். அப்போ அவருக்கு ஒரே கோபம், நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்னு. இல்லைங்க, ஒரு எழுத்தாளனா எனக்கு தெரியுது, அதை மாற்றினா சரியாக வராது, அதனால் இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அதை கொண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி, நான் சொன்னது நீ செய்யாமல் என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டார். அப்போ உங்களுக்கு தான் இது வேண்டாமல்ல, நான் எழுந்து உங்களுக்கு பிடிக்கல, அப்புறம் எதுக்கு இதை வாங்கி வச்சிட்டீங்கன்னு அந்த டேபிள் மேலேருந்து அந்த ஃபைலை இவர் வாங்கிட்டு போயிட்டார் கலைஞர். அவருக்கு ஒரே ஷாக்கு, ஏன் டேபிள் மேலேருந்து இவ்வளோ தைரியமாக வந்து ஒரு ஃபைலு ஒரு ஆள் வாங்கிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா கலைஞர் வந்து அவருக்கு இருக்கிற நம்பிக்கையில் இதை தானே படமாக எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உடனே டிஆர் சுந்தரம் சிதம்பரம் ஜெயராமன் அவரை கூப்பிட்டு, என்ன யார் இந்த பையன், என்ன என்னை ஏற்றுக்கிட்டு இந்த அளவுக்கு தைரியமாக இப்படி வந்து இப்படி பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, இல்லைங்க அவர் அவர் எழுத்து மேலே இருக்கிற ஒரு இதில் கொஞ்சம் பேசினா சரியாக வந்துடும் அப்படின்னா. அப்புறம் அவர் வந்து பேசி பார்த்துருக்காரு. என்ன பேசினாலும் கலைஞர் நான் எழுத்து வந்து வளைஞ்சு கொடுக்காது, நான் வளைஞ்சு கொடுப்பேன், எழுத்து வளைஞ்சு கொடுக்காது, முடியாது அப்படின்ட்டார். அப்புறம் இவர் அவருக்கு எதுக்காப்புல ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லி இவர் எடுத்து அதுக்கப்புறமா வந்து கலைஞரும் படம் எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி யாருக்குமே பயப்படாமல் ஒரு துணிச்சல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கலைஞர்கிட்ட இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அதுதான் எனக்கு. நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பாக்யராஜ்னு பேர் வச்சாங்க இல்லையா, நான் அப்போ தான் நினச்சிக்குவேன் என்னென்னா இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை வந்துருச்சு இல்லையா, அப்போ வந்து எனக்கு அவரையும் ரசிச்சிருக்கேன், இவரையும் ரசிச்சிருக்கேன். அவர் நடிக்கிறது மற்றது சினிமா எல்லாமே ஒரு தரமாக இருக்குது. ஆனால் இவர் பேனாங்கிற ஒன்று மட்டுமே இவர் எவ்வளோ ஆணித்தரமாக வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. இது வச்சு தானே அவரும் இருந்தார். இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் நான் பாட்டில் சென்னைக்கு வந்துட்டேன் புறப்பட்டு. ஆனால் அவர்கிட்ட பேசுகிறதும் பேசிக்கிட்டு இருந்தேன், இவர்கிட்டையும் நான் பேசுகிறது எப்பவுமே போல் பேசிக்கிட்டே இருந்தேன். இவர்கிட்டயே இவர் மேலே இருந்த அபிமானமும் அது வந்து அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். என்னென்னா அங்கே போனாலும் இங்கே வரக்கூடாதும்மா, இங்கே போனாலும் அங்கே வரக்கூடாதும்மா, போனால் அதோட சரி முடிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவான். பட் நான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் சிஎம்மாக இருக்கும்போது நான் வந்து விஜயகாந்த் படத்துக்கு கலைஞர் அவர்கள் தான் பூஜைக்காக வர்றாரு. அதில் வந்து ஸ்டேஜில் நீங்கள் உட்காருவீங்களான்னா தாராளமாக உட்காருவதில் என்ன இருக்குது எனக்கு, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. இப்போ எல்லோரும் பயந்தாங்க, என்னென்னா அவர் கூட ஸ்டேஜில் வந்து ஏறி உட்காந்தா எம்ஜிஆருக்கு பிடிக்காது, ஏதாவது சொல்லுவாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே சொல்ல அவர் எங்கிட்ட கேட்கவும் இல்லை. அதே மாதிரி இதே மாதிரி மீட்டிங்கில் முதல் முதல்ல நான் பேசும்போது அப்பவும் இதே மாதிரி தான் நடந்தது. என்னென்னா அமெரிக்காலேருந்து வந்து நான் பேசுகிறேன். அப்போ நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பாக நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ கலைஞர்னு கலைஞர்னு பேசணும்னு கூட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் எழுந்திரிச்சிட்டான். ஏ பேர் சொல்லு, என்ன கலைஞர் கலைஞர்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓ உட்காரியா அப்படின்னு. ஒரு சின்ன பையன் அவன், ஏ பேர் சொல்லுங்கிறான். டேய் உட்கார்றியா இல்லையாடா அப்படின்னு எனக்கு கோபம் வந்துருச்சு. அவர் வயசு என்ன, என் வயசு என்ன, என்னடா பேர் சொல்ல சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சொன்னேன், எம்ஜிஆர் அமெரிக்காலேருந்து வருவார், வந்து இப்படி நான் பேர் சொன்னேன்னா ஏன்டா உன் வயசு என்ன அவர் வயசு என்ன, எப்படி நீ அவரை பேர் சொல்லி கூப்பிடலான்னு கண்டிப்பாக என்னை கேட்பார், அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு. அதனால் அவர் பேர் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னேன். அதே மாதிரி எம்ஜிஆர் வந்ததுக்கப்புறம் அவர் இந்த பேப்பரில் வந்தது இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் என்னை கூப்பிட்டு அவருடைய எழுத்துக்கும் அவருடைய புலமைக்கும் நீ தகுந்த மரியாதை கொடுத்துருக்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. நாங்கள் வெவ்வேறு துருவங்களாக நிற்கிறோங்கிறது வேறு, ஆனால் அவருடைய அந்த புலமை அப்படிங்கிறது வந்து எனக்கு எந்த அளவுக்கு, அதனால் நீ அவருக்கு கொடுத்த மரியாதைங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. அது மாதிரி ஏதோ கால சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்தாங்களே ஒழிய, ஆனால் கடைசி வரைக்கும் அவங்களுக்குள்ளே வந்து அந்த மரியாதைகள் இருந்துட்டு இருந்தது. அதனால தான் கலைஞர் நான் என்ன படம் பண்ணாலும் கலைஞர் அவர்கிட்ட போய் அந்த ப்ரிவியூ ஷோ வந்து அவர் பார்க்குறதுக்காக பிரத்யேக காட்சி போடுவேன். இது நம்ம ஆள் இன்னும் எது நிறைய படம் நான் எடுத்த படங்கள்லாம் போட்டு காப்பேன். உடனே அவர் வந்து பார்த்துட்டு படத்தை பற்றி என்ன அபிப்பிராயம் என்னங்கிறது வந்து ரொம்ப நேரம் எங்கூட உட்காந்து பேசுவார். ஸோ அவர் அந்த அளவுக்கு வந்து என்னுடைய படங்கள்லாம் ஈடுபாடு இருந்தால் அதே மாதிரி அவர் கையால் நான் அவார்டு வாங்கினேன். இது எல்லாத்தோட ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு சமாச்சாரம் என்ன அப்படின்னா, என் ஊர்லேயே என் சொந்தக்காரங்க நண்பர்கள் இவங்க மட்டும்தான் பாக்கி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கலைஞர் என்ன பாக்கி அப்படின்னு தான் கூப்பிடுவார்.
அது எனக்கு உண்மையிலேயே இவ்வளவு பாசப்பிணைப்போடு என்னை கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவர் காலையில் பர்த்டேக்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி என்ன பாக்கி இன்னும் தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி போட்டு வாழ்த்து சொல்லுவார். அதே மாதிரி வந்து என்னை பற்றி விவேக் ஏதோ ஒரு தடவை எழுதியிருந்தாப்புல, விவேக் குமுகத்தில் இப்படி ஒரு பேட்டி கொடுத்துருக்கா, அதை படிச்சு பாரு, பாரிஜாதத்துக்கு இப்படி எழுதியிருக்காப்புல, அதை படிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எனக்கு பாக்யராஜ்னு பேர் வச்சது வந்து கலைஞர்கிட்ட இந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அது எம்ஜிஆர் கிட்ட இருந்த அளவுக்கு இவர்கிட்டையும் அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்கிறது என்னுடைய பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். மழை வேறு வந்துடுச்சு, இடைஞ்சலாகி போச்சு எல்லாத்துக்கும். நான் மீண்டும் மீண்டும் மறுபடியும் சேகர் பாபு அவர்கள் யாருக்குமே நான் வந்து வணக்கம் சொல்லி ஆரம்பித்து நான் பாட்டில் போயிட்டே இருந்துட்டேன். மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள் எனக்கு முன்னால் பேசினவங்க, வெற்றி அழகன் அவர்கள், இன்னும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உங்களுக்கு தான் மெயினாக சொல்லணும். ஏன்னா அவருடைய உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அவருக்காக இவ்வளோ வருஷமாக இருந்து இப்போ கூட நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிறது காரணமே நீங்கள் தான். அதனால் உங்களை எல்லாம் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.